பொதுவாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பான சூழ்நிலையையும் அடுத்தடுத்த பகீர் திருப்பங்களும் நடந்ததை பார்த்திருப்போம். ஆனால் இந்த வாரம் முழுவதுமே தமிழ் சினிமா திண்டாட்டத்தின் உச்சியிலும் பரபரப்பில் அனலாகவும் இருந்து வருகிறது. முன்னதாக கடந்த இரண்டு வருடங்களாக எந்த படமும் வெளியாகாமல் சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியாக இருந்த கங்குவா திரைப்படத்தை மட்டுமே நம்பியிருந்த suriya ரசிகர்களுக்கு சூர்யாவும் அப்படத்தின் படக்குழுவும் திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு கொடுத்த பேட்டிகளும் நம்பிக்கைகளும் கங்குவா திரைப்படத்தின் மீது அவர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனால் படம் வெளியான முதல் நாளிலேயே படத்தின் மீதான எதிர்பார்ப்பை குறைக்கும் வகையில் படத்தை பார்த்த பொதுமக்கள் தங்கள் விமர்சனங்களை கூறினர். அதற்கேற்ற வகையில் சமூக வலைதளங்களில் கேலி கிண்டல் வீடியோக்களும் மீம்ஸ்களும் தெறிக்கவிட்டது. இதற்கு அடுத்ததாக nayanthara முன்னணி நடிகரான dhanush மீது பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்து மூன்று பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். என்னடா இது, யாரடி நீ மோகினி படத்தின் ஃபேவரட் ஜோடிகளாக இருந்து வந்த nayanthara வும் dhanush உம் இப்படி சண்டை போட்டுக்கொள்ளும் அளவிற்கு என்ன நடந்தது என்று மக்களின் கவனம் முழுவதும் கங்குவா திரைப்படத்திலிருந்து விலகி nayanthara dhanush மீது திரும்பியது. இவர்களின் பிரச்சனை ஒரு பக்கம் தனி பாதையையும் தனி பிரளயத்தையும் புது புது விமர்சனங்களையும் புது புது கதைகளையும் ஜோடித்து வந்த சமயத்தில் மீண்டும் கங்குவாவை ஃபார்முக்கு கொண்டு வரும் வகையில் சூர்யாவின் மனைவியான jothika கங்குவா திரைப்படம் குறித்தும் தனது கணவருக்கு சப்போர்ட் செய்யும் வகையிலும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். jothika தான் வெளியிட்ட அறிக்கையில், தொடக்கத்தில் இதை நான் சூர்யாவின் மனைவியாக சொல்லவில்லை, ஒரு நடிகையாகவும் சினிமா காதலராகவும் சொல்கிறேன் என்று ஆரம்பித்து, படத்தின் முதல் அரை மணி நேரம் இரைச்சல் அதிகமாக இருப்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதோடு இந்த படத்தில் இருக்கும் சில குறைகளை போன்று தவறுகளை போன்று இந்திய சினிமாவில் பெருவாரியான திரைப்படங்களுக்கு இருந்திருக்கிறதே, இது இந்திய சினிமாவில் சகஜம்தானே. அப்படி இருக்கும் பொழுது கங்குவாவை மட்டும் எதற்கு குறிவைத்து எதிர்மறையான விமர்சனங்களை கொடுக்கிறீர்கள் என்று தன் கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டுமின்றி பெண்களை கேலி செய்து இரு அர்த்தங்களை கொடுக்கின்ற வசனங்கள் பல திரைப்படங்களில் இருந்திருக்கிறது. அதோடு லாஜிக் இல்லாத சண்டை காட்சிகளும் இருக்கிறது. அப்படத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்பவர்கள் கங்குவாவை மட்டும் ஏன் இந்த அளவிற்கு விமர்சிக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு இணையவாசிகள் பலர் ஜோதிகாவிற்கு ஆதரவு தெரிவித்து வந்தாலும் பலர் jothika முன்வைத்த கேள்விகளை வைத்து அவருக்கு எதிர்கேள்விகளை முன்வைத்திருக்கின்றனர். அதாவது அரை மணி நேரத்தில் இரைச்சல் அதிகமாக இருந்ததை ஒத்துக்கொள்ளும் நீங்கள் சூரரை போற்று மற்றும் ஜெய்பீம் போன்ற திரைப்படத்தில் நாங்கள் கொண்டாடவில்லையா என்றும் கேள்வி எழுப்பி இருக்கின்றனர். அதோடு கங்குவா திரைப்படத்தின் குறைகளை பேசினால் அதை பற்றி பேசாமல் மற்ற திரைப்படங்களில் இதுபோன்ற குறைகள் இல்லையா என்று jothika பேசியிருப்பது அவரின் பக்குவமின்மையை காட்டுகிறது என்றும், கங்குவா திரைப்படத்தின் முதல் அரை மணி நேரத்தில் சூர்யாவும் யோகி பாபுவும் நடிகையை நீங்கள் கூறியதுபடிதானே கேலி கிண்டல் செய்து பேசியிருக்கிறார்கள்.
மேலும் படத்தின் கடைசி காட்சியில் முப்பது அடி உயரத்தில் செல்கின்ற விமானத்தின் மீது suriya ஃபுட்போர்டு அடிப்பதும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடிகின்ற ஒரு காட்சி என்று விமர்சனத்தை அள்ளி வீசி வருகின்றனர். இதன் பின்னணியை விசாரிக்கும் போது மும்பையில் இருக்கும் பைனான்சியரிடம் suriya வின் கங்குவா படத்திற்காக ஜோதிகா ஃபைனான்ஸ் வாங்கியதாகவும், ஆனால் படம் எதிர்பார்க்காத ரிசல்ட் கொடுத்ததாக காரணத்தினால் தற்போது பைனான்சியர்கள் மிரட்டியதால் இதுபோன்று பேசியதாகவும் சில சினிமா விமர்சகர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.